மனம் போல் மாங்கல்யம் படத்தில் ராதா ஜெயலட்சுமி கானடா ராகத்தில் இன்று ஓடோடி வந்து உயிர் கொடுத்தாய் என்ற பாடலை சாவித்திரிக்காக பாடியிருந்தார். அந்த பாட்டின் வரிகள் இயற்கையாக அமைந்தவை எனினும் சாவித்திரியின் உண்மை காதலுக்காக அமைந்த வரிகளாகவும் இருந்தன. இயற்கையின் கணக்கீடுகள் ஜெமினி சாவித்திரி என இணையர் பாட்டை எழுதி காத்திருந்த வேளையில் காதலுக்கு எதிர்ப்பு உறவினர் உருவில் அரங்கேறத் தொடங்கிக் கொண்டிருந்தது. புள்ளையா வீட்டிலிருந்து கடும் கோபத்துடன் வெளியேறிய சௌத்ரி தன் ஆத்திரத்தை சாவித்திரியின் பக்கம் திருப்பினார். சாவித்திரி முரட்டு குணம் கொண்ட மனிதர். சாவித்திரிக்கு துணையாக படப்பிடிப்பு தளங்களுக்கு அவர் வரும் தோரணை அச்சத்தை உருவாக்கும். மதுவின் மயக்கத்தில் கண்கள் சிவப்பேற, கையில் 555 சிகரெட் புகைய அவர் வீற்றிருக்கும் தோரணை திரைப்பட வில்லன் தோற்றத்தில் இருக்கும். சாவித்திரிக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டாலும் சௌத்ரியின் மனதில் தன்னலம் என்னும் பேய் கொஞ்சம் ஆட்டம் காட்டிக் கொண்டிருந்தது. புள்ளையாவின் கருத்தை சாவித்திரி ஏற்கவில்லை என்ற தகவல் ஜெமினியின் காதுகளுக்கு எட்டிய போது மனிதன் வாடி போனார். இனி சாவித்திரியை நிம்மதியாக வாழவிட மாட்டார்கள். அடக்குமுறை என்ற பெயரில் மூர்க்கத்தனத்தை சௌத்ரி கடைபிடிப்பார். என் உயிருக்கு என்னால் சிறை உருவாகிவிட்டதே என ஜெமினி நொந்தார். வீட்டில் சாவித்திரிக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. சாவித்திரியிடம் பேசி மூளைச்சலவை செய்து ஜெமினியிடமிருந்து பிரிக்கும் வேலையை தொடங்கினார்கள். சாவித்திரி நங்கூரமிட்ட கப்பல் போல ஜெமினி என்ற உணர்வில் அசையாமல் நிலை கொண்டார். மனமுடித்த ஒருவனை நீ கொண்டு வந்து என்னை கேவலப்படுத்த நினைத்தால் நான் அனுமதிக்க மாட்டேன். உலகம் தெரியாத பொண்ணு நீ. அவன் நாளைக்கு உன்னை விட்டுட்டு வேற ஒருத்தி கூட போவான். அவனுக்கு தேவை நீ அல்ல, உன் உடல். கோபத்தில் கத்தினார் சௌத்ரி. அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த சாவித்திரி எந்த பதட்டமும் இன்றி அவர்தான் என் கணவர் என்றார். பேசிய சொற்கள் முடிவதற்குள் சௌத்ரியின் கைகள் சாவித்திரியின் கன்னத்தை பதம் பார்த்தன. சுபத்ரமா எதுவும் சொல்ல முடியாமல் அழுத கண்ணீரோடு நடப்பதை பார்த்து கொண்டிருந்தார். சாவித்திரியின் மேல் விழுந்த ஒவ்வொரு அடிகளும் அவரது காதலை வலுப்படுத்தின. எதிர்ப்புகள் தான் மெல்லினமான காதலை வல்லினத்தில் கொண்டு போய் சேர்க்கின்றன. சாவித்திரி தொடுத்த எதிர்ப்பு சாவித்திரியின் காதலை மேலும் வலுவாக்கியது. அடிகள் ஏற்படுத்திய காயம் சாவித்திரியை நிலைகுலையச் செய்திட வலிந்த கண்ணீரோடு அறைக்குள் போய் கதவை மூடிக்கொண்டார். தக்க தருணம் வாய்த்தது என்று எண்ணிக்கொண்டு சௌத்ரி கதவை வெளிப்புறமாக பூட்டி சாவித்திரியை சிறைப்படுத்தினார். நடிகைகள் கொள்ளும் காதல் சுய விளம்பரம் என இன்றளவும் பலர் கருதுவது உண்டு. சில செயல்பாடுகளில் அது உண்மையாகவும் இருந்திருக்கிறது. ஆனால் சாவித்திரி அதற்கு விதிவிலக்காக இருந்தார். மரணம் என்னை ஆட்கொண்டாலும் ஜெமினி என்ற மூன்றெழுத்து எனக்குள் உயிர் வாழும் என காதலுக்கு இலக்கணம் சொன்னார். காதலின் தனித்தன்மையோடு சாவித்திரி திகழ்ந்த காரணத்தால் அவர் நடித்த திரைப்படங்களின் தலைப்புகள் மங்களகரமாக இருந்தன. பிரேம பாசம், பெண்ணின் பெருமை, மாதர்குல மாணிக்கம், எங்க வீட்டு மகாலட்சுமி, கற்புக்கரசி, சௌபாக்கியவதி, திருமணம், பானை பிடித்தவள் பாக்கியசாலி, மஞ்சள் மகிமை, பதிபக்தி, எல்லாம் உனக்காக என அனைத்தும் காதலை ஒத்த பெயராக திகழ்ந்தன.
காதல் சிறகை கட்டி வான நிலவை வம்புக்கிழுத்து கொண்டிருந்த வேளையில் திரையுலகில் அவர் வெளிப்படுத்திய நடிப்பின் பரிமாணங்கள் சாவித்திரியை புகழ்தாயின் முந்தானையில் செல்ல குழந்தையாய் துகில் கொள்ளச் செய்தது. தேவதாஸ், மனம் போல் மாங்கல்யம் தந்த வெற்றியைத் தொடர்ந்து சாவித்திரியின் நடிப்பில் வெளியான திரைப்படம் சுகம் எங்கே. ரெய்னால்டிஸ் எழுதிய போர் வீரன் மனைவி என்ற ஆங்கில நாவலை தழுவி எடுக்கப்பட்ட படம் சுகம் எங்கே. படத்துக்கு கண்ணதாசன் உரையாடல் எழுதினார். இந்த காலகட்டத்தில் கருணாநிதிக்கும் கண்ணதாசனுக்கும் அரசியல் தொடர்பான கருத்து வேறுபாடுகள் எழும்பியிருந்தன. நேஷனல் பிக்சர்ஸ் பீம்சிங் இயக்கத்தில் கருணாநிதி உரையாடலில் எஸ். எஸ். ராஜேந்திரன் நடிக்க போர்வீரன் மனைவி நாவலை அம்மையப்பன் என்ற பெயரில் வரலாற்று படமாக தயாரித்தது. அடுத்த ஒரு கதையை தழுவி இரண்டு படங்கள் ஒரே நேரத்தில் உருவானது திரையுலகில் வியப்பின் செய்தியாக இருந்தது. இதில் ஆறுதல் என்னவென்றால் சுகமெங்கே சமூக படமாக உருவானது. சுகமெங்கே படத்தில் K. R. Ramasamy, Savitri, Thangavelu, P. S. Veerappa, Chandrababu, O. A. K. Thevar ஆகியோர் நடித்தனர். இப்படத்தில் இடம்பெற்ற நாட்டுச்சோலையிலே சிந்துபாடி திரியும் பூங்குயிலே தென்றல் அடிக்குது என்னை மயக்குது தேன்மொழியே இந்த வேளையிலே என்ற பாடல் மருதகாசி மெட்டுக்கு எழுதிய பாடலாக அமைந்தது. கண்ணில் தோன்றும் காட்சியாவும் கண்ணா உனது காட்சி என்ற பாடல் காதலின் தேசிய மொழியாக உணரப்பட்டது. அன்றைய காதலர்களின் உள்ளத்துள்ளலாக இப்பாடல்கள் இடம் பிடித்தன. சாவித்திரி தனது நடிப்பின் அடுத்த பரிமாணத்தை தொட்டிருந்தார். மாடர்ன் தியேட்டர்ஸ் படங்களின் படப்பிடிப்பு சேலம் படப்பிடிப்பு தளங்களில் நடைபெறுவது வாடிக்கை. சுகமெங்கே படத்தின் படப்பிடிப்பும் சேலத்தில் நடைபெற்றது. படப்பிடிப்பு இல்லாத நாட்களில் சாவித்திரியை சந்திக்க ஜெமினி சேலத்திற்கு சென்று விடுவார். ஜெமினி வருகிறார் என்ற செய்தியை அறிந்ததும் சாவித்திரி தன்னை அழகுபடுத்த ஆரம்பித்து விடுவார். கூந்தலில் மல்லிகை சூடி புருவம் தீட்டி வண்ண ஓவியமாக சாவித்திரி மாறி நிற்பதை பார்க்கும்போது தேவலோக சுந்தரி இடம் மாறி வந்து விட்டாளோ என்ற ஐயம் எழும். சாவித்திரியை காண காத்திருக்கும் ஜெமினிக்கு மல்லிகை மணம் முதலில் வந்து சாவித்திரி வருகிறார் என முன்னெச்சரிக்கை விடுக்கும். மல்லிகை மணம் நுகர்வு தமனிக்குள் தென்றலோடு கலந்து செல்லும்போது ஜெமினியின் விழிகள் ஓடோடி மணம் வந்த திசை நோக்கி சாவித்திரியை தேடும். காதலர்கள் இருவர் கருத்தொருமித்து அன்பில் தங்களை தொலைக்கும் ஒவ்வொரு நிமிடமும் வசந்த தேனை வாரி பூசும் வண்ண விழாவாக இருக்கும். சாவித்திரி ஜெமினி இணையர் அந்த அன்பில் தங்களை தொலைத்து சுகம் கண்டனர். மனம் போல் மாங்கல்யம் படத்தை எடுத்த புள்ளையாவின் நாராயணன் அண்ட் கோ பட தயாரிப்பு நிறுவனம் தங்களின் அடுத்த படைப்பாக பெண்ணின் பெருமை என்ற படத்தை தயாரிக்க திட்டமிட்டது. தெலுங்கு படம் ஒன்றில் சிவாஜியுடன் இணைந்து நடித்த சாவித்திரிக்கு பெண்ணின் பெருமை படத்தில் சிவாஜியுடன் மீண்டும் இணையும் வாய்ப்பு கிடைத்தது. இப்படத்தில் சாவித்திரியின் இணையராக ஜெமினி நடித்தார். சிவாஜிக்கு ஏறக்குறைய வில்லன் வேடம். இந்த காலகட்டத்தில் மிஸ்ஸியம்மா வெளியாகி சாவித்திரியை முதல் தர நடிகையாக பறைசாற்றியது. அதே ஆண்டு ஜெமினி சாவித்திரி இணையராக நடித்த குணசுந்தரி, மாமன் மகள், மகேஸ்வரி ஆகிய படங்கள் வெளியாகின. திரைக்கு வெளியில் காதலர்களாக இருந்த அந்த இணையரின் இன்ப ஊர்கோலத்தை இப்படங்கள் தமிழகமெங்கும் கொண்டு சென்றன. பெண்ணின் பெருமை படம் தயாரிப்பில் இருந்தபோது சிவாஜியுடன் இணையராக நடிக்கும் வாய்ப்பு சாவித்திரிக்கு கிட்டியது.
வீனஸ் கிருஷ்ணமூர்த்தியின் மதுரையைச் சேர்ந்த நண்பர் பில்லியப்பா படம் எடுக்கும் ஆவலில் சென்னை வந்தபோது தெலுங்கில் என்.டி. ராமாராவ், நாகேஸ்வர ராவ், சாவித்திரி நடித்த பரிவர்த்தனை படத்தை தமிழில் மொழிமாற்றம் செய்து வெளியிடலாம் என முடிவெடுக்கப்பட்டது. உரையாடலை ஸ்ரீதர் எழுதிட லட்சாதிபதி என்ற பெயரில் படம் தமிழில் வெளியானது. அதன்பின் ஸ்ரீதர் சாவித்திரி நடித்த நேரடி தமிழ் படங்களான மாமன் மகள், மகேஸ்வரி ஆகிய படங்களுக்கு திரைக்கதை உரையாடல் எழுதினார். அதன் மூலம் சாவித்திரியின் நட்பு கிடைத்தது. ஸ்ரீதர், சரவணபவா கிருஷ்ணமூர்த்தி, கோவிந்தராஜன், கே. சுந்தர்ராஜன் நால்வரும் கூட்டாக இணைந்து வீனஸ் என்ற பட நிறுவனத்தை ஆரம்பித்தனர். படம் தயாரிப்பதற்கு பொருள் வசதி இல்லாமல் இருந்த இவர்கள் சிவாஜியின் நட்பு வட்டத்தில் ஸ்ரீதர் இடம்பெற்றிருந்த காரணத்தினால் சிவாஜியை அணுகி, உங்கள் படத்தை போட்டு விளம்பரம் செய்து கொள்கிறேன், முதலீட்டாளர்கள் உங்களுக்காக முதலீடு செய்வார்கள், அந்த பணத்தை வைத்து படத்தை முடித்துக் கொள்கிறேன் என்றார். ஸ்ரீதரின் வேண்டுகோளை ஏற்று விளம்பரத்தில் தனது படத்தை பயன்படுத்த சிவாஜி ஒத்துக்கொண்டார். சிவாஜியின் இணையராக சாவித்திரி நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டார். சிவாஜியுடன் சாவித்திரி இணையராக நடிக்கும் முதல் படம் என்ற பெருமையை ஸ்ரீதரின் அமரதீபம் பெற்றது. இப்படத்தில் இன்னொரு கதாநாயகியாக பத்மினி நடித்தார். பெண்ணின் பெருமை படப்பிடிப்பு வேகமாக நடந்து கொண்டிருந்த வேளையில் சாவித்திரியின் காதல் வாழ்க்கை பல சிக்கல்களை சந்தித்தது. ஜெமினியை சந்தித்து பேசுவதற்கு தடைகளை உருவாக்கியிருந்தனர். சாவித்திரி செல்லும் இடமெல்லாம் கண்காணிக்க சௌத்ரியின் ஆட்கள் அமர்த்தப்பட்டனர். பிரபல இதழ் ஒன்று சாவித்திரி திருமணம் செய்து கொள்ளப் போவதாக செய்தி வெளியிட்டு சிக்கலை மேலும் சிக்கலாக்கியது. ஜெமினியை அழைத்து கொண்டு யாரும் இல்லாத இடத்தில் போய் மனம் விட்டு பேசி அழ வேண்டும் போல் இருந்தது சாவித்திரிக்கு. கண்ணா, மனது ரொம்ப வலிக்கிறது. நம்மை பிரித்து விடுவார்களோ என்று பயமாக இருக்கிறது. எங்க பெரியப்பா உங்களை அழிக்க வேண்டும் என்ற வெறியில் இருக்கிறார். அம்மாவால் எதுவும் பேச முடியவில்லை. எனக்காக பேசியதற்காக அம்மாவை துப்பாக்கியால் சுட போய்விட்டார். நாம் எங்கேயாவது வெளியே 2 நாட்கள் போகலாமா? சாவித்திரி கண்ணீரோடு சொல்ல ஜெமினி இதயத்தில் ஈட்டியால் குத்தும் வலியை உணர்ந்தார். அம்மாடி, கவலைப்படாத, நாம கொடைக்கானல் போய் 2 நாள் தங்கிவிட்டு வரலாம் என்றார். அப்பாவின் கையை பிடித்து கொண்டு தெருவில் நடந்து போகும் குழந்தை வழியில் வரும் பலூன்காரரின் கையில் இருக்கும் பலூனை பார்த்து மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பது போல கொடைக்கானல் போகலாம் என்று ஜெமினி சொல்ல கேட்டு சாவித்திரி துள்ளி குதித்தார். அந்த வேளையில் தொடரும்.